siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் மட்டும் மண்டபத்தில் இருக்காங்க. அண்ணாமலை, விஜயா, மனோஜ், ரோகிணின்னு எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அந்த சமயம் நடந்த எல்லாத்தையுமே பரசு போய் பிரவுன்மணி கிட்ட சொல்ல, பிரவுன்மணியும் முத்து மீனாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வர முத்துவும் மீனாவும் பிரவுன்மணியை பார்த்துட்டு பேரதிர்ச்சி ஆறாங்க. என்ன இந்த மலேசியா மாமா இங்கே எதுக்கு வந்தாரு, அதுவும் பரசு மாமா கூட வராரு அப்படின்ற மாதிரி பார்க்க அங்கே வந்த பரசு, முத்து இவர் யாருன்னு தெரியுதா? மாப்பிள்ளையோட மாமாவை பார்க்கணுன்னு அண்ணாமலை கூட ரொம்ப ஆசைப்பட்டான், அதான் கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு சொன்னேன், உங்களை பார்த்தே ஆகணும்னு சம்மந்தி சொல்ல போய் தான் வந்திருக்காருன்னு சொல்ல, இங்கே பிரவுன்மணியும் முத்து மீனாவை பார்த்த உடனே முத்துவும் மீனாவுமா இங்கே வந்திருக்காங்க, இவங்கள பார்க்கவா நான் மாலையோட வந்தேன் அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே என்னப்பா முத்து இங்கே மாப்பிள்ளையோட மாமாவை பற்றி சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியாக நிற்கன்னு கேட்க, உடனே மீனாவும் இவர் மாப்பிள்ளையோட மாமாவா, என்னது இது, எங்க இவர் அந்த ரோகிணியோட மலேசியா மாமா தானே அப்படின்னு ரொம்பவே குழப்பம் வருது. இதை ஒன்றுமே புரிஞ்சுக்காத பரசு பிரவுன்மணியை பார்த்து கேட்குறாங்க, அப்போ முத்து மீனாவை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இவங்களை தெரியும் அப்படின்னு சொல்ல, தெரியுமா முத்து அப்போ இவரை பார்த்துருக்கியாப்பா அப்படின்னு கேட்க, என்ன பரசு மாமா ஒன்றும் புரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, இவர் தான் எங்கள் வீட்டுக்கு அந்த ரோகிணியோட மலேசியா மாமாவாக வந்தது, ஆனால் இவரை பார்த்து மாப்பிள்ளையோட மாமான்னு சொல்கிறீங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இவ்வளோ நேரம் அந்த பார்லலமா மனோஜ் என் அப்பா அம்மான்னு எல்லாருமே இங்கே தான் இருந்தோம், இவரை நாங்கள் பார்க்கவே இல்லை, இவ்வளோ நேரம் இவர் எங்கே இருந்தாருன்னு கேட்க, இவராப்பா எல்லா வேலையும் இந்த மாப்பிள்ளையோட மாமா தான் செஞ்சிட்டு இருந்தாரு, அது மட்டும் இல்லை சமையல் வேலையும் எடுத்து செஞ்சது மாப்பிள்ளையோட மாமா தான்ப்பா, நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்தெல்லாம் இவர்கிட்ட சொன்னேன், உங்களை பார்க்கணும் மரியாதை செலுத்தணும்னு சொல்லி தான் மாலையோட வந்தார், ஆனால் நீங்கள் சொல்கிறது என்னவோ வேற மாதிரிலாம் இருக்குது, இவர் உண்மையாகவே மாப்பிள்ளையோட மாமா தான், ஆனால் நீங்கள் இவரை பார்த்து ரோகிணியோட மலேசியா மாமான்னு கேட்குறீங்க, ஏன் பிரவுன்மணி என்ன சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பரசு கேட்க, இங்கே பிரவுன்மணி நினைக்கிறாரு எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டிதான், அதான் இவங்க என்னை பார்த்துட்டாங்களே, இப்போ என் தங்கச்சி பையனுக்கு கல்யாணம் நடந்துருச்சு, இருந்தாலும் என்னை பற்றி தப்பாக நினைக்கக்கூடாது, என் சொந்தக்காரங்கெல்லாம் வேற இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு கண் கலங்கின பிரவுன்மணி, முத்து தம்பி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்த பரசுக்கு அப்போ தான் புரியுது, அப்போ இந்த பிரவுன்மணி ஏதோ ஒரு உண்மையை மறைச்சி அண்ணாமலை குடும்பத்தையே ஏமாத்திருக்காரு போல அப்படின்னு பார்க்குறாங்க பரசு. சந்தேகமாகவே முத்து பார்க்க உடனே மீனா கேட்குறாங்க, இப்போ எங்களுக்கு உண்மை தெரியணும், நீங்கள் ஏதோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கீங்க, அதனால தான் எங்களை பார்த்த உடனே உண்மையை சொல்ல முடியாமல் ரொம்ப பதட்டமாகவே இருக்கீங்க, அந்த ரோகிணிக்கு உதவி செய்கிறதுக்காக நீங்கள் வந்த மாதிரில தெரியுது அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா மீனா நான் உண்மையை சொல்லிடுறேன், எனக்கு முதல்ல ரோகிணி பாப்பா யாருன்னே தெரியாது, வித்யாவை மட்டும்தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் என்னை வந்து பார்த்து இப்படி உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனையை பற்றிலாம் சொன்னாங்க, தனக்கு மலேசியா மாமா இருக்கிறதா இந்த ரோகிணி பொய் சொல்லியிருக்கா, மலேசியா மாமா மாதிரியே நீங்கள் வரணும், நாங்கள் சொல்கிறதெல்லாம் சொன்னால் அந்த வீட்டில் உள்ளவங்க ஏமாந்துருவாங்க, அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சால் வாய்ப்பு வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. வாய்ப்புக்கு ஆசைப்பட்டு தான் நான் வந்து உங்கள் வீட்டில் வந்து அவங்க சொன்ன மாதிரிலாம் செஞ்சேன், பொய் சொன்னேன். ஆனால் உங்களை ஏமாத்தணுன்ற எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை. ஏன்னா எனக்கும் குடும்பம்னு இருக்காங்கல்ல. மற்றபடி உங்களை ஏமாத்துறதுக்காக வரல, ரோகிணி பாப்பாவோட வாழ்க்கைக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்துருந்தா என் அப்பா அம்மான்னு எல்லார் முன்னாடியும் அந்த பார்லம்மா யாருன்னு நானே நிரூபிச்சிருப்பேன். இப்போ ஒன்றும் பரவாயில்ல, எங்ககிட்ட சொன்ன உண்மையை நீங்கள் அப்படியே வந்து என் அம்மா முன்னாடி சொல்லுங்க. அந்த ரோகிணி என்ன பேச்சு பேசி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கு, இப்போ வரைக்கும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி எங்கள் அம்மாவை அவ்வளோ ஏமாத்திட்டு இருக்கு. இதை நம்பிதானே அந்த மனோஜும் கல்யாணம் பண்ணா அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம் முத்து, என் சொந்தக்காரங்க முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு தான் இப்போவே நான் உண்மையை சொன்னேன். என்னால் மறுபடியும் ரோகிணி பாப்பாவோட வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வர வேண்டாம், நீங்களே போய் இதை சமாளிச்சுக்கோங்க, எப்படியும் பேசிக்கோங்க, அதான் உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்ல பரசு ரொம்ப கோவமா பிரவுன் மணியை திட்டுறாரு. என்ன சம்மந்தி நீங்க அண்ணாமலை வீட்டில் போய் இப்படி ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்கீங்க? உங்களை போய் நம்பி என் பொண்ணை வேற கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேனே, நீங்க ரொம்ப நல்லவருன்னு நினைச்சேன், இப்படியா ஏமாத்திருக்கீங்க? ஏன்பா முத்து, இவர் ஒரு பக்கம் ஏமாத்திருக்காருனா உங்க வீட்டில் உள்ள மூத்த மருமக ரோகிணி இவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்த என்னப்பா காரணம்? ஒருவேளை உண்மையாவே அந்த ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையோ அப்படின்னு பரசு கேட்க, அதுக்குடனே மீனாவும் அப்படிதான் எனக்கும் சந்தேகமா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முத்து சொல்றாரு, ஆமா மாமா, ஏற்கனவே அந்த ரோகிணியை நினைச்சு நான் அப்படிதான் சந்தேகப்பட்டேன். பெரிய பெரிய உண்மையை அந்த ரோகிணி மறைக்கிற மாதிரி நான் நினைச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சு. இன்னைக்கு பாருங்க, பிரவுன் மணி வசமா மாட்டிக்கிட்டாரு. இவர் மலேசியா மாமா இல்லைன்ற உண்மை இப்பதானே தெரிய வந்திருக்கு. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த பார்லர் அம்மாவை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப கோவப்படுறாரு. உடனே முத்து சொல்றாரு, என்கிட்ட சொன்ன உண்மையை நீங்க என் வீட்டில் என் அம்மா முன்னாடி வந்து சொல்லி தான் ஆகணும். இல்லை உங்களை நான் சும்மா விட மாட்டேன். உங்களை மட்டும் இல்லை, அந்த பார்லர் அம்மாவையும் சும்மா விட மாட்டேன். என் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திருக்கீங்கன்னு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்கள் நிலைமை என்னாகும்? அப்புறம் உங்கள் சொந்தக்காரங்களா உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? உங்கள் தங்கச்சி பையனுக்கு தான் பரசு மாமாவோட பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க ஒரே காரணத்துக்காக நான் அமைதியாக இருக்கேன். அதனால பிரச்சனை செய்யாமல் வந்து உண்மையை சொல்லிருங்க அப்படின்னு முத்து சொன்னதை கேட்டு வேற வழி இல்லாமல் இங்கே வந்து விஜயா முன்னாடி போய் உண்மையை சொல்ல ஒத்துக்கிறாரு பிரவுன்மணி. முத்துவும் மீனாவும் ரொம்பவே கோவமா பிரவுன்மணியை கூட்டிட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு, ஏமா இந்த கல்யாணத்துக்கு போனதால இன்னைக்கு கடையில் எவ்வளோ பணம் வர வேண்டியது, அது எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் என்னை பார்க்கறதுக்கு வேற நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் பாட்டுக்கு இங்கே வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த கல்யாணத்தில் வந்து நின்று ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு சொல்ல, ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும் நீ இப்படியெல்லாம் பேசுறது தப்பு, இன்னைக்கு ஒரு நாள் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுல ஏதோ உனக்கு பெரிய லாபம் கிடைக்க இருந்தது வராத மாதிரி பேசுற, இத்தனை நாள் கடையில இருந்து பெருசா என்னத்தை சாதிச்சிட்ட, எவ்வளோ சம்பாதிச்சிட்ட, 30 லட்ச ரூபா பணத்தை ஏமாந்தது தான், வேற ஒன்றும் கிடையாது, பேசாம போய் உன் வேலையை பாரு, அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ரோகிணியும், ஆமாங்க நான் மட்டும் இன்னைக்கு பார்லருக்கு போயிருந்தா நிறைய வருமானம் வந்திருக்கும் தெரியுமா, இந்த பரசு வீட்டு கல்யாணத்துக்கு போய் அந்த பொண்ணுக்கு மேக்கப் போட்டதில் 12,000 ரூபா சொன்னேன், அதுலேயும் 10,000 ரூபா தான் கொடுத்தாங்க அப்படின்னு அங்கே கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே அங்கே நடந்ததை பற்றியும் அங்கே வந்ததால் பெருசாக கடைக்கு போக முடியல, பார்லருக்கு போக முடியல, அதனால் இன்றைக்கி வருமானம் வரலைன்னு பணத்தை பற்றியே ரோகிணியும் மனோஜும் பேசிகிட்டு இருக்க மனோஜுக்கும் ரோகிணிக்கும் விஜயாவும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரொம்பவே கோவமாக முத்துவும் மீனாவும் வீட்டுக்குள்ளே வர இதை பார்த்து அண்ணாமலை, என்னப்பா முத்து அதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துட்ட, அங்கே மறு வீடுக்கெல்லாம் போகணும்னு சொன்னாங்களே, நீங்கள் அங்கே பரசு பொண்ணு கூட அங்கே கிளம்பி போகலையா, மாப்பிள்ளை வீட்டுக்கு போகலையா அப்படின்னு கேட்க, எங்கப்பா போகிறது, அங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா, நான் இப்போ யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க மனோஜ் உடனே சிரிச்சுக்கிட்டு, உனக்கு என்ன வேற வேலை இல்லை, அதனால யார் வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னு போய் நல்லா உதவி செய்வேன், ஆனால் நாங்களாம் அப்படியா, நானாவது பரவாயில்ல, ஆனால் ரோகிணி பெரிய பார்லரோட ஓனராக இருக்கா, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு வேற, அதனால தான் அவ சரியான லாபம் இன்னைக்கு வராதேன்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு பணத்தை பற்றி பேச இங்கே முத்து ரொம்ப கோவமா, இப்படியே பணம் பணம்னு பணத்தை பற்றியே, பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு பணத்தை பற்றி யோசிக்க போய் தான் நீயும் அம்மாவும் அவமானப்பட்டு நிற்க போறீங்க, இப்படி இப்போ நான் யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தா உண்மை என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்ல அங்கே பிரவுன்மணி வந்து நிற்கிறாரு. பிரவுன்மணி வந்த உடனே இங்கே விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலையும் நம்ம சம்மந்தியா, இவரையா கூட்டிகிட்டு வந்த முத்து அப்படின்னு கேட்க, நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்றல அப்படின்னு சொல்ல ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இந்த பிரவுன்மணியை முத்து எதுக்காக கூட்டிகிட்டு வந்தா, ஒருவேளை உண்மை தெரிஞ்சிருக்குமா, வசமாக மாட்டிக்கிட்டேன், உண்மையெல்லாம் சொல்லி தான் இந்த முத்து கூட வந்திருக்காரா பிரவுன்மணி, இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கலையே, அப்படி என்னதான் நடந்ததுன்னு புரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க ரோகிணி. உடனே மீனா, என்ன ரோகிணி பதில் பேசாம நிக்கிறீங்க, உங்க மலேசியா மாமாவை நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம், சந்தோஷமா வாங்க மாமான்னு கூட கூப்பிடாம என்னவோ பதட்டமா பயந்துகிட்டு திரு திருன்னு முழிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மீனா, வாங்க மாமா, எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்க, போதுமா ரோகிணி, நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன், இனி நீ என்ன மலேசியா மாமான்னு கூப்பிட்டாலும் முத்து மீனா யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட விஜயாவும் ஒன்றும் புரியாம, என்னது எனக்கு ஒன்றும் புரியல சம்மந்தி, என்ன சொல்ல வரீங்க, நீங்க ரோகிணியோட மலேசியா மாமா தானே, ஆனா ரோகிணி மாமான்னு கூப்பிட அப்படியெல்லாம் வேண்டான்னு சொல்றீங்களேன்னு கேட்க முத்து சொல்றாரு, நான் சொல்றேம்மா, இவர் ஒன்றும் மலேசியா மாமா கிடையாது, நாம இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்ல, அந்த மாப்பிள்ளையோட மாமா தான் இவர், இவரை நான் பார்த்ததுக்கப்புறமா என்ன ஏதுன்னு கேட்க உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. நாம் எல்லாரும் அங்கே இருந்தப்ப இவரை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியல, பார்க்கணுன்னு ஆசைப்பட்டப்பெல்லாம் இவர் ஏதோ வேலை வேலைன்னு அவர் தங்கச்சி பையன் கல்யாணத்துக்காக எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருந்ததா பரசுமாமா புகழ்ந்து பேசினதே இவரை பற்றி தானே. ஆனால் நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கப்புறமா தான் நான் இவரை பார்த்தேன், இவர் என்னை தேடி வந்து வசமாக மாட்டிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லை, இந்த பார்லலமா யாரு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, பொய் சொல்லி மலேசியா மாமான்னு இவரை எதுக்காக வர வச்சு நம்ம குடும்பத்தை ஏமாத்துனாங்கன்னு எல்லா உண்மையவும் இந்த பிரவுன் மணி சொல்லிட்டாரு. இவர் மலேசியா மாமா இல்லை, பக்கத்து கடையில தான் இவர் இருக்காரு, இவர் ஒரு கடையோட ஓனராக இருக்கிற பிரவுன் மணி தான் அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும், என்ன சொல்லிட்டு இருக்க, தேவையில்லாம என்னென்னவோ பெருசாக கதையெல்லாம் பேசிட்டு இருக்க, இதெல்லாம் நாங்கள் நம்பணுமா, ரோகிணி என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் ரோகிணி என்ன உங்கள் மலேசியா மாமா என்னவோ சொல்கிறாரு, நீ ஏதோ பொய் சொல்லிட்டியா, என்னது இது, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல. அப்படிலாம் ஒன்றும் இல்லை மனோஜ், இந்த மீனாவும் முத்துவும் சேர்ந்து என்னென்னவோ சொல்கிறாங்க, எனக்கே ஒன்றும் புரியல, என்ன மலேசியா மாமா அப்படின்னு கேட்க, ரோகிணி போதுமா, முன்னாடியே நீ என்னை பற்றின உண்மையவும் உன்னை பற்றின உண்மையவும் உன் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது, நானும் இவங்க முன்னாடி அவமானப்பட்டிருக்க மாட்டேன். இனிமேலும் என்னை மலேசியா மாமான்னு நீ கூப்பிடாத. அதான் நான் சொன்னேனே முத்து மீனா கிட்ட உண்மையை சொல்லிட்டேன்னு, மறுபடியும் ஏன் ரோகிணி இப்படி பொய் சொல்லி எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்டையும் விஜயா கிட்டையும் சொல்கிறாங்க. நான் ஒன்றும் உங்கள் மலேசியா சம்மந்தி இல்லை, இந்த ரோகிணியை பற்றின உண்மை எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தேவையில்லாமல் பணத்தெல்லாம் ரோகிணி கிட்ட கேட்டுட்ருக்க, வேற வழி இல்லாமல் மலேசியா மாமா மாதிரி என்னை கூப்பிட்டு வந்தாங்க, அதனால தான் அவங்க சொன்ன மாதிரியே நானும் பொய் சொன்னேன், உங்களை ஏமாத்தினேன். ஏமாத்தணுன்ற எண்ணத்துக்காக இல்லை, உங்களை வந்து இந்த ரோகிணியோட வாழ்க்கைக்காக தான் நான் பொய் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. நான் பக்கத்தில் கடை வச்சுருக்கேன், 25 வருஷமாக கடை நடத்திட்டு இருக்கேனே தவிர்த்து மலேசியாவுக்கு போனதும் இல்லை, நான் இந்த ரோகிணியோட மலேசியா மாமாவும் இல்லைன்னு சொல்ல, என்ன ரோகிணி இது, இங்கே பிரவுன் மணி வந்து என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காரு, அப்போ இவர் உன் மலேசியா மாமா இல்லையா? ஆமாம், இந்த ரோகிணியை பற்றி வேற என்னென்ன உண்மை உங்களுக்கெல்லாம் தெரியும்னு கேட்க, வேற எதுவும் எனக்கு தெரியாதுங்க, ஏதோ கூப்பிட்டு வந்து அவங்க இப்படி சொல்ல சொன்னாங்க, அதுக்காக பணம் தரேன்னு சொன்னாங்க. இந்த ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டும் தான் என்னை வந்து பார்த்தாங்க, பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க சொன்ன மாதிரியே உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. இப்போ கூட முத்து மீனா என்னை பார்க்காம இருந்திருந்தா ரோகிணி மறுபடியும் உங்களை ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. பரவாயில்ல, இதுவும் நல்லதுக்கு தான், இனி நான் பயப்படாமல் என் வேலையை பார்க்கலாம்ல, நான் உண்மையை சொல்லிட்டேன், இந்த ரோகிணியை பற்றி வேற எந்த விஷயமும் எனக்கு தெரியாது. இவங்க மலேசியா மாமாவா என்னை இங்கே வர சொல்லி பணம் கொடுத்து தான் வந்து சொல்ல சொன்னாங்க. நானும் ஆமாம் மலேசியா மாமா, இவங்களுக்கு நிறைய சொத்து இருக்குது, இவங்க அப்பா இருந்தார் இப்போ இல்லை அப்படின்னு இவங்க சொன்ன எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். மற்றபடி இந்த ரோகிணி யார், இவங்க என்னென்ன செஞ்சாங்க, இவங்க உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணு தானா, இவங்க மலேசியாவில் தான் இருந்தாங்களான்னு இந்த ரோகிணியை பற்றின எந்த ஒரு விவரமும் எனக்கு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது அப்படின்ற உண்மையை இங்கே விஜயா கிட்ட சொல்ல, விஜயா ரொம்ப கோவமாக ரோகிணி அங்கே பிரவுன்மணியை பார்த்து முறைச்சிட்டு இருக்கும்போதே பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்னது இது, ஓ முன்னாடி நீ மலேசியா மாமான்னு கூட்டிட்டு வந்த இந்த ஆளு உன்னை பற்றி சொல்லிட்டு இருக்க, நீ என்னவோ எல்லாரையும் பார்த்து முறைச்சிக்கிட்டு நிற்கிற. இத்தனை நாள் ரொம்ப நல்லவ மாதிரி பேசி எங்க எல்லாரையும் ஏமாத்துன நீ தலை குனிஞ்சில நிற்கணும். ஆனால் ரொம்ப நல்லவ மாதிரி என்னவோ தப்பு செய்யாத மாதிரியும் எல்லாரையும் பார்த்துட்டு நிற்கிறியா, அசிங்கமா இல்லை உனக்கு, உன்னை போய் நம்புனம் பாரு அப்படின்னு கேட்க, இங்கே உடனே மனோஜும், ஏன் ரோகிணி நான் உன்னை ஏதாவது ஒரு விஷயத்துல ஏமாத்திருக்கேன்னா, ஏற்கனவே அந்த ஜீவாவால் நான் ஏமாந்தது பத்தாதா, நீயும் என் வாழ்க்கையில வந்து உன்னால தான் நான் சந்தோஷமா இருக்க போறேன்னு நினச்சிட்டு இருந்தா நீயும் என்னை இப்படி ஏமாத்திட்டு நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்னு ஏன் அம்மா சொல்ல போய் தானே ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நீ பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரியே இல்லையே, இந்த ஆள் சொல்கிறத பார்த்தா நீ சொன்னது எல்லாமே பொய்ன்னு எனக்கு தெரிய வருது.
ஏன் என்னை ஏமாத்துன? உண்மையை சொல்லியே ஆகணும். இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இத்தனை நாள் என் மாமா மலேசியா மாமா பணம் அனுப்பி விடுவார், என் அப்பாவோட சொத்தெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தியே, அதெல்லாம் நானும் என் அம்மாவும் நம்பி ஏமாந்து தானே போயிருக்கோம். இப்போ நீ உண்மையை சொல்றியா இல்லையான்னு கேட்க, என்ன மனோஜ் நீ, நான் ஏதோ சின்னதாக பொய் சொல்லிட்டேன். இவர் என் மலேசியா மாமா இல்லைன்னா மலேசியாவில் எனக்குன்னு சொந்தக்காரங்க இல்லையா? இல்லை உண்மையாகவே என் அப்பா தான் இல்லையா? நான் பணக்கார வீட்டு பொண்ணு தான், ஏதோ மலேசியா மாமா வர முடியாத நிலமை, அதனால் இவரை வர வச்சேன். அதுக்காக இவர் சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு நீ என்னையே சந்தேகப்படுவியான்னு கேட்க உடனே விஜயா சொல்கிறாங்க, என்னது உன் மலேசியா மாமா வர முடியலன்னு இவரை வர வச்சியா? எங்களெல்லாம் பார்க்க உனக்கு எப்படி தெரியுது? முத்து மீனா மட்டும் இந்த ஆளை கூட்டிகிட்டு வந்து உண்மை என்னன்னு சொல்லலைன்னா நான் உன்னை ரொம்பலாம் நம்பிட்டு இருந்திருப்பேன். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இன்னும் வேற எதிர்த்து பேசிட்டு இருக்கியா? இதில் உண்மையாகவே நீ மலேசியாவிலேருந்து தான் வந்தியா, இல்லை உன் மலேசியா அப்பான்னு யாராவது இருந்தாங்களான்னு எனக்கு இப்போ தான் உன் மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. உன்னை நம்பி நம்பி நான் ஏமாந்ததுனால உன்னை சும்மா விடக்கூடாதுன்னு தான் எனக்கு தோணுது. வர்ற கோவத்தில் இந்த வீட்டில் இருக்காத வெளியில் போன்னு சொல்லணும்னு தோணுது அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் என்ன உங்கள் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க? நான் பணக்கார வீட்டு பொண்ணு தான், நான் யாரையும் ஏமாத்தலை. ஏதோ என் அப்பாவாலையும் என் சொந்தக்காரங்களாலையும் உங்களெல்லாம் வந்து பார்க்க முடியல. ஆனால் எனக்கு மனோஜும் ரொம்ப பிடிச்சிருந்தது, அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் வேறு வழி இல்லாமல் நான் மலேசியாவிலேருந்து வந்ததையும் எங்கள் அப்பா கிட்ட நான் பேசாமல் இருந்ததையும் சொல்லி இந்த கல்யாணத்தை நானே நடத்தினேன். அதுக்காக என் சொந்தக்காரங்க வந்தே ஆகணும்னு நீங்கள் சொல்லும்போது வேறு வழி இல்லாமல் தான் பணம் கொடுத்து இவரை நான் வர வச்சேன். நீங்களும் அதை நம்பிட்டீங்க. நான் செஞ்சது தப்பு தான். அதுக்காக என்னை இன்னும் நீங்கள் சந்தேகப்பட்டுட்டு இருக்காதீங்க. இப்படிலாம் நடக்கணும், நீங்களும் நானும் நீங்கள் என்னை அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே வேணும்னு இந்த முத்து மீனா இப்படிலாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லும்போதே இங்கே உடனே விஜயா சொல்கிறாங்க, போதும் நிறுத்துறியா? அடுத்தவங்கள பற்றி நீ இன்னும் தப்பாக பேசுன அவ்வளவுதான். இன்னும் நீ சொல்கிற பொய்யெல்லாம் நம்ப நான் ஒன்றும் பழைய விஜயா கிடையாது. உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்ட புது விஜயா. அதனால் தேவையில்லாமல் பொய் சொல்லாத. உன்னை போய் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் பாரு, இப்போ தான் புரியுது. என் வீட்டுக்காரர் முன்னாடியே சொன்னார், இந்த ரோகிணி யார் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்புறமா இந்த ரோகிணியை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வையின்னு. நானே ஏமாந்து போய் உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க என் பையனோட வாழ்க்கை இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, நீங்கள் எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நான் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜும், என் கூட வாழ நீ என்ன வேணாலும் செய்வேன்னா என்னையே ஏமாத்துவியா அப்படின்னு கேட்க, என்ன மனோஜ், நான் உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன். உனக்கு பணம் இல்லாதப்பெல்லாம் நான் தானே பண உதவி செஞ்சிட்டு இருந்தேன். உன் அம்மா உனக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செஞ்சாங்களா? நான் உனக்கு அந்த ஜீவா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொடுத்ததும் நான் தான், அந்த பணத்தை வச்சு உனக்கு கடை ஆரம்பித்து கொடுத்ததும் நான் தான். இப்போ நீ படித்த படிப்புக்காக இல்லை, என்னால் தான் பெரிய கடையோட ஓனராக இருக்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. இந்த விஷயத்துலேயும் உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணனா நீ சம்பாதிக்கவே முடியாமல் வீட்டில் தான் இருக்கணும். நான் உன் கூட இருக்க போய் தான் நீ இப்போ இந்த நிலமையில நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்க. அதனால் மறுபடியும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு இருக்காத. நான் செஞ்ச தப்புக்கு வேணும்னா உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் மனோஜ். உன் கூட சந்தோஷமாக வாழணும் தான் இந்த பொய்யவே சொன்னேன். ஆனால் இப்படி இந்த முத்து மீனா என்னை அவமானப்படுத்துவாங்க, உன்னையும் என்னையும் இந்த பிரச்சனையால் பிரிச்சுடுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. உன் தம்பிக்கு உன் மேலே பொறாமை, அதனால தான் முத்து இப்படி இந்த பிரவுன்மணியை கூட்டிகிட்டு வந்து உண்மையை நிரூபிக்கிறேன்னு சொல்லி வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்காரு. என்னையும் உன்னையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க மனோஜ். முத்து மீனா சொல்கிறதெல்லாம் நம்பாமல் எனக்கு நீ சப்போர்ட் பண்ணணும் மனோஜ், நீ எனக்கு துணையாக இருக்கணும் மனோஜ் அப்படின்னு ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. உடனே விஜயா, நீ எல்லாம் இந்த வீட்டில் மருமகளாக இருக்க தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். மனோஜ் கிட்ட வந்து நான் உன் கூட இருந்தாதான் உனக்கு நல்லதுன்னு வேற பேசி எப்படியே இந்த பிரச்சனையை சமாளிக்கலான்னு பார்க்குறியா? பொய் சொல்லி ஏமாத்துற நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, மரியாதையா வெளியில போறியா இல்லையா? நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கவும் வேண்டாம், மனோஜுக்கு மனைவியாக இருக்கவும் வேண்டாம், ரெண்டுத்துக்குமே நீ தகுதி இல்லாதவ. உன்னை போய் நம்பி நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிட்டு வந்து அதுவும் இந்த மீனா முன்னாடி அவமானப்படுத்திட்டல்ல. இந்த மீனா அங்கே இங்கேன்னு பூ கொடுக்க போகிறதே பிடிக்காம அவளை மருமகளாவே ஏற்றுக்காம இருக்கேன். ஆனால் நீ பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்ல போய் தான் உன்னை மருமகளாக கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் நீ சொன்ன பொய்யெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக நீ பணக்காரியாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு அழுதுட்டு இருந்த ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி வீட்டு வாசல் வரைக்கும் கொண்டு போய் விட்டுட்டு மரியாதையாக வெளியில போ, இனி இந்த வீட்டில் உனக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ரோகிணியும், நீங்கள் யார் அதை சொல்கிறதுக்கு? நான் இந்த வீட்டில் இருக்கணுமா வேண்டாமான்னு என் வீட்டுக்காரர் மனோஜ் முடிவெடுக்கணும். நான் சொன்ன பொய்க்காக வேணும்னா நீங்கள் என்னை திட்டுங்க, என்னை வெளுத்து வாங்குங்க, அவமானப்படுத்துங்க. ஆனால் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்ல உங்களுக்கு முதல்ல தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. மனோஜ், நான் உனக்கு ஒரு நல்ல மனைவியாக இருந்திருக்கேன், அதனால் நீ சொல்லு மனோஜ், உங்கள் அம்மா கிட்ட எனக்காக நீ சப்போர்ட் பண்ணு மனோஜ் அப்படின்னு சொல்லி ரோகிணி அழுகுறாங்க. நீங்கள் சொன்னாலாம் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக முடியாது, நானும் இந்த வீட்டோட மூத்த மருமக, அப்படி நீங்கள் சொன்னாலும் நான் மனோஜை விட்டு பிரிஞ்சு போக மாட்டேன். மனோஜுக்காகவே கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டு நானே கல்யாணம் செஞ்சுருக்கேன், அதனால் நான் இந்த வீட்டை விட்டு என்னைக்கும் மனோஜை விட்டுட்டும் போகவே மாட்டேன் அப்படின்னு ரோகிணி அழுதுட்டுருக்காங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், ஏமா ரோகிணி இவ்வளோ பிரச்சனை செய்றியே, ஏதோ தப்பே செய்யாத மாதிரி ரொம்ப நல்லவ மாதிரி பேசுகிற, நீ செஞ்சது தப்பு தானே, நீ சொன்னது எல்லாமே பொய் தானம்மா, அப்புறம் வீட்டில் இருக்க எங்களுக்கும் கோவம் வரதானே செய்யும். என்னவோ மனோஜையும் உன்னையும் பிரிக்கிறதுக்காக நாங்கள் திட்டம் போட்ட மாதிரி சொல்றியே, மனோஜை கல்யாணம் பண்ணிக்க பொய் சொல்லி திட்டம் போட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்தது நீதாம்மா ரோகிணி, அதனால் யாரையும் எதிர்த்து பேசாத, பொறுமையாக உன் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லி புரியவை, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் விஜயா கிட்டேயே இப்படி பேசுகிற நீ அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. முத்துவும் வேற என்னப்பா செய்வாங்க, அவங்க மேலே இருக்க தப்பு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு மறைச்சி வைக்கிறது தானே இந்த ரோகிணியோட பழக்கமே. அதனால தான் இப்போ கூட அவங்க பக்கம் இருக்கிற தப்பு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பொய் சொல்லி இந்த வீட்லேயும் இருக்கலான்னு பார்க்குறாங்க போல. ஆனால் அம்மா இருக்கிற கோவத்தில் ரோகிணி என்ன சொன்னாலும் சரிப்பட்டு வராது. மனோஜ், அதான் ரோகிணி கேள்வி கேட்குறாங்களே, ஏதோ நீ சொன்னால் மட்டும்தான் வீட்டை விட்டே வெளியில் போவாங்களாம், நீ ஏன் இப்போ உன்னுடைய முடிவு என்னன்னு சொல்லு அப்படின்னு முத்து சொல்ல உடனே விஜயா சொல்கிறாங்க, என் பையனை என்கிட்ட இருந்து பிரிக்கலாம்னு நினச்சல, அதனால தான் உன்னை பற்றின உண்மை இவ்வளோ சீக்கிரமாக எனக்கு தெரிய வந்துருச்சு. பொய் சொல்லி ஏமாத்தின ஒன்னெல்லாம் மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது என் தப்பு, வெளியில கிளம்பு. இதில் மனோஜ் முடிவெடுக்க வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. மனோஜுக்கு நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்ல ரோகிணி சொல்கிறாங்க, ஆமாம் நான் எதுக்காக பொய் சொன்னேன்? உங்களால் தான் பொய் சொன்னேன். நீங்கள் அங்கே பார்வதி ஆண்டி வீட்டில் இருந்தப்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து தான் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் நானும் இப்படியெல்லாம் பொய் சொல்லி ஏமாற்ற வேண்டியதாக போயிடுச்சு. இதில் ஏன் தப்பு ஒன்றும் இல்லை. பணத்து மேலே உள்ள ஆசையில் நீங்கள் உங்கள் பையனுக்கு என்னை பற்றி விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணி வச்சது உங்கள் தப்பு தானே. இப்போ கல்யாணமான என்னையும் என் வீட்டுக்காரரையும் பிரிக்கலான்னு திட்டம் போட்டால் அதெல்லாம் நடக்காது. மனோஜ் சொல்லு, மனோஜ் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி புரிய வை. என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்களே, நான் எப்படி உன்னை விட்டு பிரிஞ்சு போக முடியும்? எனக்கு நீ மட்டும் தானே இருக்க மனோஜ். எல்லாரும் எனக்கு எதிராக பேசினாலும் நீ மட்டுமாவது எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாமா அப்படின்னு வாசல்ல நின்று வெளியில போகவே மாட்டேன்னு சொல்லி ரோகிணி மனோஜை பார்த்து அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இந்த மனோஜ் எப்பயுமே தன்னுடைய அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், இதில் மட்டும் என்ன எனக்கா சப்போர்ட் பண்ணி பேச போகிறான் அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் மனோஜ் சொல்கிறாரு, அம்மா நீங்கள் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. நம்ம குடும்பத்தையே ஏமாத்தின இந்த ரோகிணி எப்படிம்மா எனக்கு ஒரு நல்ல மனைவியாக இருக்க முடியும்? ஏதோ இவ பணத்தில் தான் எனக்கு கடை ஆரம்பிச்சு கொடுத்த மாதிரி எப்போ பார்த்தாலும் உனக்கு திறமை இல்லை, நீ புத்திசாலியே கிடையாதுன்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காமா. இவளே அப்பாவோட பணத்தில் தானம்மா வந்து கடையெல்லாம் ஆரம்பிச்சு கொடுத்தா, இப்போ கூட நான் உன் கூட இருக்க போய் தான் நீ ஒரு கடையோட ஓனராக இருக்கேன்னு சொல்கிற இந்த ரோகிணி எனக்கு வேண்டவே வேண்டாம், வெளியில் போக சொல்லுங்க. எப்படி அந்த ஜீவா என்னை ஏமாத்தினாலோ அதே மாதிரி என் வாழ்க்கையில் வந்த இந்த ரோகிணியும் என்னை ஏமாத்திட்டா. இனி நான் யாரையும் நம்ப தயாராக இல்லை. இந்த ஜீவாவாவது பணத்தோட கிளம்பி போனான், ஆனால் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு சொத்தெல்லாம் வரப்போகுது, நான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லி ஏமாத்தின ரோகிணியை நான் மறக்கவும் மாட்டேன். இவ செஞ்ச இந்த வேலையெல்லாம் நான் என்னைக்கும் மன்னிச்சு இவளை ஏற்றுக்கவும் மாட்டேன். இப்படியே நின்று அழுதுட்டு இருக்கிறத விட்டுட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பு. நீ ஒரு நல்ல மனைவியும் இல்லை, இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க உனக்கு உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிற்கிறாரு மனோஜ். இதை பார்த்த அண்ணாமலை, இதில் நாம் என்ன முடிவெடுக்கிறது? ரோகிணி கூட வாழ்ந்துட்டு இருந்தது இந்த மனோஜ் தான், அவனே வேண்டான்னு சொல்கிறப்ப இப்போ நான் எந்த முடிவு எடுக்க தயாரா இல்லைன்னு சொல்ல இங்கே மீனா சொல்கிறாங்க, இத்தனை நாள் ரோகிணி உங்கள் கூட தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க மனோஜ், பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு இங்கே என்னை கல்யாணம் பண்ணிக்க இருந்த நீங்கள் அங்கேருந்து வேற கிளம்பி போனீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு இப்படி நடந்திருக்கு, இப்படி ஒரு நிலைமையில நீங்கள் நிற்கிறீங்க மனோஜ். கல்யாண மண்டபத்தில் என்ன ஏமாத்துனீங்க, உங்கள் அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் அப்பாவை ஏமாத்துனீங்க, அதனால தான் உங்கள் கூடவே வாழ்ந்துட்டு இருந்த ரோகிணி உங்களை ஏமாத்திட்டாங்க.
அப்படின்னு மீனாவும் இங்கே மனோஜை பார்த்து கேள்வி கேட்க இங்கே விஜயா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. பாத்தியா, இந்த மீனாலாம் நம்மளை அவமானப்படுத்துகிறா, அப்படி செஞ்சுட்டா இந்த ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து, என்ன மனோஜ் நீ நிறைய படிச்சிருக்க, பிஸ்னஸ் தான் செய்வேன் அப்படின்னு அடம் பிடிச்ச ஒரு கடையோட ஓனரான என் நிறைய அனுபவம் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னியே, கூடவே வாழ்ந்த இந்த ரோகிணியை பற்றின உண்மையை ஒன்னாலையும் கண்டுபிடிக்க முடியல, மருமகளாக கூட்டிகிட்டு வந்த அம்மாவாலையும் கண்டுபிடிக்க முடியாமல் நீங்களும் ஏமாந்து குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாற வச்சிட்டீங்களே. சொல்லப்போனால் அம்மாவையும் ஒன்னையும் தான் சும்மா விடக்கூடாது. இந்த ரோகிணியை நம்புனீங்கல்ல, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இதுவும் வேணும் இன்னமும் வேணும். பணத்துக்கு ஆசைப்பட்டா இப்படி ஒரு நிலைமை தான் வரும்னு உங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். நீ எல்லாம் படித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை மனோஜ் அப்படின்னு மனோஜையும் விஜயாவையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறாரு முத்து. அழுதுகிட்டே வேற வழி இல்லாமல் மனோஜே என்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டாரே அப்படின்னு அவமானப்பட்டு தலை குனிஞ்சி அங்கேருந்து கிளம்புறாங்க ரோகிணி.